ஆபகூக் தீர்க்கதரிசியின் புத்தகம். அவர் இஸ்ரவேலுடைய தென்திசை ராஜ்யத்தின் இறுதி சதாப்தங்களில் வாழ்ந்தார். அது அநீதி மற்றும் விக்கிரக வழிபாட்டின் காலமாக இருந்தது. பாபிலோனின் அச்சுறுத்தல் ஆரம்பிக்கிறத அவர் பார்த்தாரு மற்றும் அது யாருக்கும் நல்ல செய்தியாக இல்ல. ஆனா மற்ற தீர்க்கதரிசிகளை போல இல்லாம ஆபகூக் இஸ்ரவேலை குற்றம் சாட்டல. அவர் தேவன் சார்பா கூட ஜனங்களிடம் பேசல. மாறாக அவருடைய வார்த்தைகள் அனைத்தும் தனிப்பட்ட முறையில் தேவனிடத்தில் சொல்லப்பட்டன. உலகத்தில் இவ்வளவு தீமைகள் மற்றும் சோகங்களின் மத்தியிலும் தேவன் நல்லவர் என்பதை நம்ப முயற்சி செய்யும் அவரது பயணம் பற்றியும் மற்றும் ஆபகூக்கின் தனிப்பட்ட போராட்டம் பற்றியும் இந்த புத்தகம் சொல்லுது. எனவே ஆபகூக்கின் வார்த்தைகள் உண்மையிலேயே புலம்பலின் கவிதைகள் மற்றும் அவைகள் சங்கீத புத்தகத்தில் நீங்கள் பார்க்கும் புலம்பல்களுக்கு மிகவும் ஒத்தவைகளாக இருக்கின்றன. இந்த புத்தகத்தின் கவிஞர் ஒரு புகாரை முன்வைக்கிறார். பின்பு தேவனுடைய கவனத்தை உலகத்தின் துன்பம் அல்லது அநீதியின் பக்கமாக ஈர்த்து தேவன் ஏதாவது செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அதோடு இந்த புலம்பலின் தோற்றத்தை பற்றி தெரிந்து கொள்வது உண்மையிலேயே இந்த சின்ன புத்தகத்தினுடைய அமைப்பு மற்றும் செய்தியை புரிந்து கொள்வதற்கு மிகவும் முக்கியமானதாகும். ஒன்று மற்றும் இரண்டாம் அதிகாரங்கள் ஆபகூக்குக்கும் தேவனுக்கும் இடையேயான முன்னும் பின்னுமான விவாதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. தீர்க்கதரிசி இரண்டு புகார்களை முன்வைக்கிறாரு. அதற்கு தேவன் இரண்டு பதில்களை தராரு. அவரது முதல் புகார் என்னன்னா, இஸ்ரவேலில் வாழ்க்கை மோசமாகி போய்விட்டது என்பதுதான். தோரா புறக்கணிக்கப்பட்டு இது வன்முறை மற்றும் அநீதியில போய் முடியுது. அது மட்டுமல்லாம இவை அனைத்தும் இஸ்ரவேலில் ஊழல் நிறைந்த தலைவர்களால பொறுத்து கொள்ளப்பட்டன. ஆபகூக் கூக்குரலிட்டு தேவனை ஏதாவது செய்ய சொல்றாரு. ஆனா எதுவும் மாறுவதா தெரியல. ஆனா திடீர்னு தேவன் பதில் அளிக்கிறாரு. தேவன் தம்முடைய ஜனமான இஸ்ரவேலின் பொல்லாத வழிகளை நன்கு அறிந்திருப்பதாகவும் இஸ்ரவேலின் மீது தம்முடைய நீதியை கொண்டு வருவதற்காக பாபிலோனின் படைகளை வரவழைக்கப் போகிறார் என்றும் அவர் சொல்றாரு. அதோடு மீகா மற்றும் ஏசாயாவின் செய்தியை ஒத்திருப்பது போலவே இஸ்ரவேலின் அநீதி மற்றும் தீமை காரணமாக இஸ்ரவேலை விழுங்க இந்த அச்சுறுத்தும் பாபிலோன் சாம்ராஜ்யத்தை பயன்படுத்துவேன் என்று தேவன் சொல்றாரு. ஆனா ஆபகூக்குக்கு இந்த பதில்ல திருப்தி இல்லாம அவர் தன்னோட இரண்டாவது புகார் வைக்கிறாரு. பாபிலோன் இஸ்ரவேலை விட மிக மோசமானது என்று அவர் சொல்றாரு. அவர்கள் மிகவும் ஊழல் நிறைந்தவர்கள், வன்முறையாளர்கள், அவர்கள் தங்கள் சொந்த இராணுவ பலத்தை தெய்வமாக நம்பியவர்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் மனிதர்களை விலங்குகளைப் போல நடத்தி வலையிலுள்ள மீன் போல அவர்களை சேகரிக்கிறவர்கள் என்று அவர் சொல்றாரு. அவர்கள் தங்களுடைய சொந்த சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்புவதற்காக தேசங்களையும் ஜனக்கூட்டங்களையும் விழுங்குகிறவர்கள். அதனால ஒரு பரிசுத்தமான நல்ல தேவனான நீர் ஊழல் நிறைந்த தேசங்களை உமது கருவிகளாக எப்படி வரலாற்றில் பயன்படுத்தலாம் என்று ஆபகூக் கேட்கிறாரு. அவர் விளக்கத்தை எதிர்பார்க்கிறாரு. உண்மையிலேயே அவர் பட்டணத்தின் மதில்கள் மேல வரப்போகும் தேவனுடைய பதிலுக்காக காத்திருக்கும் காவலாளியாக தன்னை சித்தரிக்கிறாரு. சில கற்பலகைகள் மற்றும் உளி ஆகியவற்றை வெளியே எடுத்து தான் பார்ப்பதையும் கேட்பதையும் எழுதும்படி ஆபகூக்கிடம் தேவன் சொல்றாரு. இது எதிர்காலத்தில் ஒரு குறிக்கப்பட்ட நேரத்தை அல்லது நியமிக்கப்பட்ட காலத்தை பற்றிய ஒரு தரிசனம். அது ஒருவேளை வருவதற்கு தாமதமாக தெரிந்தாலும் அது கண்டிப்பாக வரும். உண்மையில் சொல்லணும்னா இந்த நம்பிக்கை மற்றும் தரிசனத்தின் மீதான அவருடைய விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று தேவன் சொல்கிறார். ஆகவே ஆபகூக் எழுத வேண்டிய இந்த தெய்வீக வாக்குத்தத்தம் என்ன? தேவன் பாபிலோனை வீழ்த்துவார் என்பதுதான். தேசங்களின் வன்முறையும் ஒடுக்குமுறையும் இந்த முடிவில்லாத பழிவாங்கும் காரியத்தை தொடர்ந்து உருவாக்குகிறது என்றும், தேசங்களுக்குள் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியை கொண்டு வர தேவன் இந்த சுழற்சியை பயன்படுத்துவார் என்று தேவன் சொல்கிறார். ஒரு சில சமயத்தில் தேவன் பாபிலோனை போன்ற ஒரு சீர்கெட்ட தேசத்தை பயன்படுத்துகிறார் என்பதற்காக அவர்கள் செய்யும் எல்லாவற்றையும் தேவன் ஆதரிக்கிறார் அல்லது ஒப்புக்கொள்கிறார் என்கிற அர்த்தம் கிடையாது. தேவனுடைய நீதிக்கு எல்லா தேசங்களும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறார்கள். அதனால பாபிலோன் மட்டுமல்லாமல் அதை போலவே செயல்படும் வேறு எந்த தேசமாயிருந்தாலும் வீழ்ச்சி அடையும். தேவனுடைய வாக்குத்தத்தமானது பாபிலோன் போன்ற தேசங்களால் நிகழ்த்தப்படும் ஒடுக்குமுறை மற்றும் அநீதிகளை விவரிக்கும் ஐந்து துயரங்களின் தொகுப்பினால் விரிவாக விவரிக்கப்படுகிறது. முதல் இரண்டும் செல்வந்தர்கள் அபத்தமான வட்டி வசூலிப்பதினால் ஏழை மக்களை கடனில் தள்ளி அதனால அவர்கள் எப்படி தங்களுடைய செல்வத்தை குறுக்கு வழிகளில் சம்பாதிக்கிறார்கள் என்பதை போன்ற அந்நியாய பொருளாதார பழக்கங்களை முன்வைக்கிறது. மூன்றாவது துயரம் மனிதர்களை விலங்குகளைப் போல நடத்துவதோடு உற்பத்தி செய்யாவிட்டால் அவர்களை வன்முறையால் அச்சுறுத்தப்படும் அடிமை தொழிலாளிகளை குறித்து விமர்சிப்பதாகும். நான்காவது துயரம் பொறுப்பற்ற தலைவர்களால் மது துஷ்பிரயோகம் செய்யப்படுவதை குறித்து சொல்கிறது. ஜனங்கள் இப்படிப்பட்டதான மோசமான தலைமைத்துவத்தின் கீழ் கஷ்டப்படும் போது அவர்கள் கொண்டாடி தங்கள் பணத்தை விபச்சாரம் மற்றும் சாராயத்தில் வீணடிக்கிறார்கள். மற்றும் கடைசி துயரமானது விக்கிரக வழிபாட்டை வெளிப்படுத்துகிறது. இதுவே அத்தகைய தேசங்களை இயக்கும் இயந்திரமாக உள்ளது. அவர்கள் தங்கள் பணம், அதிகாரம் மற்றும் தேசிய பாதுகாப்பை தெய்வமாக்கியுள்ளனர். இவைகளுக்கு எந்த சமயத்திலும் விசுவாசமாக இருக்கிறார்கள். அதனால ஜனங்கள் தங்களுடைய சொந்த தேசத்தின் பேரரசுக்கு அடிமைகளாக மாறுகிறார்கள். இப்போ இங்க விவரிக்கப்பட்டுள்ள பழக்க வழக்கங்கள் பாபிலோனுக்கு மட்டும் தனித்துவமானவை அல்ல. ஆனா இது குறிப்புகளின் ஒரு பகுதியாகும். மனித நிலையை பொறுத்தவரை பெரும்பாலான தேசங்கள் கடைசியாக பாபிலோனாக மாறிவிடுகின்றன. ஆகவே இப்படிப்பட்டதான இந்த புத்தகத்தில் ஆபகூக்குக்கு தேவன் அளித்த பதிலானது பின்வரும் தலைமுறையினருக்கும் மற்ற பாபிலோன்களால் ஆளப்படும் உலகில் வாழும் எவருக்கும் தேவனுடைய பதிலாகிறது. ஆனா அது கேள்வியை எழுப்புகிறது. பாபிலோனை போன்ற பேரரசுகளின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியான இந்த சுழற்சி என்றென்றும் தொடர்ந்து செல்ல தேவன் அனுமதிக்க போறாரா? இந்த கேள்வியை பற்றியதுதான் மூன்றாம் அதிகாரம். இது ஆபகூக்கின் ஜெபம் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேலும் கடந்த காலத்தில் ஊழல் நிறைந்த சீர்கெட்ட தேசங்களை வீழ்த்துவதில் தேவன் செயல்பட்டது போலவே இப்போதும் செயல்பட வேண்டும் என்று ஆபகூக் தேவனிடம் முறையிடுவதோடு இது ஆரம்பமாகுது.
மற்றும் இதைத் தொடர்ந்து வருவது மிகவும் பழமையான கவிதை. இது முதலாவது தேவனுடைய வல்லமையுள்ள பயங்கரமான தோற்றத்தை விவரிக்குது. இது மீகா மற்றும் நாகூமின் தொடக்க கவிதைகளுக்கு மிகவும் ஒத்திருக்கு. மேலும் யாத்ராகம புத்தகத்துல சீனாய் மலையில தேவனுடைய தோற்றத்தோடும் ஒத்திருக்கு. அங்க மேகமும் அக்கினியும் பூமி அதிர்ச்சியும் உண்டாகிறது. சிருஷ்டிகர் மனித தீமையை எதிர்கொள்ளவும் நிவிர்த்தி செய்யவும் வெளிப்படும் போது எல்லா கண்களும் அதை காணும். தீமையின் இந்த எதிர்கால தோல்வியை எதிர்கால யாத்திரையாக ஆபகூக் விவரிக்கிறாரு. தேவன் ஒரு போர்வீரனாக வந்து பார்வோனுக்கு எதிராக யுத்தத்துல கடலை பிரித்தது போல தேவன் தம்முடைய நியாய தீர்ப்பை துஷ்டனுடைய வீட்டிலிருந்த தலைவன் மீது மறுபடியும் கொண்டு வருவார் என்று ஆபகூக் சொல்றாரு. பார்வோன் பாபிலோனைப் போலவே இங்கே மனித வன்முறை தேசங்களின் ஒரு மாதிரியாக மாறிவிட்டான். ஆனா அதே நேரத்துல தேவன் தீமையை எதிர்கொள்ளும் போது அவர் தம்முடைய ஜனத்தையும் தாம் அபிஷேகம் பண்ணினவரையும் ரட்சிப்பார் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது தாவீதின் வம்சத்திலிருந்து வரும் ராஜாவிற்கான குறிப்பாகும். ஆகவே இந்த கவிதையில கடந்த கால வெளியேறுதல் பயணத்தின் சம்பவமானது தேவன் நடத்தும் வருங்கால வெளியேறுதல் பயணத்தின் ஒரு வடிவமாக மாறியிருக்கு. அவர் மறுபடியும் தீமையை தோற்கடித்து இந்த உலகத்தின் பார்வோன்களையும் பாபிலோன்களையும் வீழ்த்துவார். அவர் எல்லா ஜனங்கள் மீது நீதியை கொண்டு வந்து ஒடுக்கப்பட்டவர்களையும் குற்றமற்றவர்களையும் மீட்பார். மற்றும் இந்த நம்பிக்கைதான் இந்த புத்தகத்தை நம்பிக்கை நிறைந்த துதியோடு முடிக்க ஆபகூக்குக்கு உதவுகிறது. இந்த உலகம் உணவு பஞ்சம், வறட்சி அல்லது யுத்தம் அல்லது எவற்றினாலும் நிலை குலைந்து போனாலும் அவர் தேவனுடைய உடன்படிக்கையின் வாக்குத்தத்தங்களின் மீது நம்பிக்கையும் மகிழ்ச்சியுமாயிருக்க தேர்ந்தெடுப்பார். ஆகவே இந்த புத்தகத்தின் முடிவில் நீதிமான் விசுவாசத்தினால் எப்படி வாழ்வார்கள் அல்லது பிழைப்பார்கள் என்பதற்கு ஆபகூக் ஒரு பிரகாசமான எடுத்துக்காட்டாக மாறுகிறார். இந்த உலகமும் நம்முடைய வாழ்வும் எவ்வளவு இருளும் குழப்பமானதாக மாறக்கூடும் என்பதை ஆபகூக் உணர்ந்து அவர் நம்மை விசுவாசத்தின் பயணத்திற்கு அழைக்கிறார். அதாவது நம்மை விட இந்த உலகத்தை தேவன் அதிகமாய் நேசிக்கிறார் என்பதையும் ஒரு நாள் அதன் தீமையை அவர் நிவிர்த்தி செய்வார் என்பதை நம்புவதே ஆகும். இவைகளை பற்றியதுதான் இந்த ஆபகூக்கின் புத்தகம்.